அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி அமைக்கப்படுமா? தற்போது வெளியான முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளே பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியானாலும் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக தமிழகத்தில் கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வானிலை நிலவரம் பொறுத்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி அமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய நாட்களும் இருபத்தி ஆறாம் தேதியான நாளை நாட்களும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக அடுத்த மாதம் இரண்டாம் தேதி, அதாவது அடுத்த மாதம் முதல் அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதங்களுக்கு கட்டாயம் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக வானிலை காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறிப்பாக தமிழகத்தில் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். இன்றைய நாட்கள் நெல்லை, தென்காசி, கோவை, நீலகிரி உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாவட்ட வாரியாக மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி அமைக்கப்பட்டால் உடனே அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.